விமர்சையாக நடைபெற்ற வடமாடு மஞ்சுவிரட்டு, புழுதியை கிளப்பிக் கொண்டு சீறி பாய்ந்த காளைகள்.
Sponsored by Sri Ramakrishna Agencies, Karaikudi.
சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? புதுக்கோட்டை மாவட்டம் ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். அந்த காளையை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகாவிற்கு உட்பட்ட ஆலங்குடி மேல மாகாணத்தில் இருபத்தேழாம் ஆண்டு வடமாடு மஞ்சுவிரட்டு விமர்சையாக நடைபெற்றது. மஞ்சுவிரட்டில் புழுதியை கிளப்பிக் கொண்டு சீறி பாய்ந்த காளைகளை கட்டிளம் காளைகளான மாடுபிடி வீரர்கள் எதிர்கொண்டு காளைகளை அடக்கி விழா கமிட்டியினர் கொடுக்கும் சன்மானத்தை தட்டிச் சென்றனர். அதேபோல மாடுபிடி வீரர்களிடம் பிடிபடாமல் விளையாடிய மஞ்சுவிரட்டு காளைகளின் உரிமையாளர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்த மஞ்சுவிரட்டு விழாவினை ஆர்வத்துடன் பார்வையிட அப்பகுதி சுற்றுவட்டார கிராம பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் காவல்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். அந்த காளையை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே.
Sponsored by Sri Ramakrishna Agencies, Karaikudi.